ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாற்பதாவது அதிகாரத்திலே முப்பத்தோராவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களும் புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புது பலனை வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கிற பொழுது கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு புது பலனை தருகிறார். அந்த பலன் ஒரு வித்தியாசமான பலன், மற்ற மனுஷர்களைப் போல அல்ல. இது மனுஷர்களுடைய பலனை காட்டிலும் மேலான ஒரு பலன். வேதம் அப்படித்தான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறது. இன்றைக்கு நீங்கள் யாரெல்லாம் தேவ சமூகத்தில் காத்திருக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கென்று சொல்லி கர்த்தர் உன்னதமான ஆவியை கொடுக்கிறார், உன்னதமான பலனை கொடுக்கிறார். அந்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் மேலான ஸ்தலங்களுக்கு உலாவ முடியும். பாருங்க, கழுகு மற்ற பறவைகளை பார்க்கலும் வித்தியாசமான ஒரு பறவை. ஏனென்று கேட்டால் மற்ற பறவைகளைப் போல அல்லாமல் அது மேலான ஸ்தலங்களில் உலாவுகிறது. அது பாருங்க, ரெக்கை வெகு வேகமாக அடித்து மேலே எழும்பிவிடும். ஆனால் மேலே எழும்பினதுக்கு அப்புறமா காற்றின் உதவியோடு கூட அது வெகு லேசாகத்தான் தன்னுடைய இறகுகளை அசைக்கும். ஆனால் வெகு நேரம் அது தன்னுடைய இறகுகளை அசைக்காமல் அப்படியே அழகாக பறக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கும் கூட பரிசுத்த ஆவியானவர் அப்படித்தானே உங்களுக்கு பலன் கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் கழுகுகளைப் போல மேலே எழும்புகிற பொழுது, உயரமான ஸ்தலங்களுக்கு எழும்புகிற பொழுது, பரிசுத்த ஆவியானவர் என்கிற காற்று உங்களை சுகமாய் பறக்க பண்ணுவார். எந்த ஒரு பிரயாசமும் இல்லாமல் வெகு லகுவாக உங்களை பறக்க வைக்க முடியும். இன்றைக்கும் கூட அப்படிப்பட்ட பலனை நீங்கள் வாஞ்சிக்கும்படியா நான் உங்களிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். வேதத்துல வாசிக்கிற பொழுது பாருங்க, எசேக்கியேல் என்கிற தீர்க்கதரிசி தேவனுடைய கரம் அமர்ந்த போது அவர் வானத்துக்கு மேலாக எடுத்துக்கொள்ளப்பட்டாராம். அவருடைய ஆவி வானத்துக்கு மேலாக போனதாக வேதம் சொல்லுகிறது. அவர் உன்னதமான ஸ்தலங்களில் இருந்து பல தரிசனங்களை கண்டதாக வேதத்துல வாசிக்க முடியும். தேவனோடு கூட உலாவுகிற அந்த மேலான பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, இன்னொரு பகுதியை கூட நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். எலியா என்கிற தீர்க்கதரிசி பாருங்க, ஆகாப் என்கிற ராஜாவை பார்த்து சொன்னார், இப்பொழுது மழை பெய்ய போகிறது, நீ உன் ரதத்தை பூட்டி கொண்டு புறப்பட்டு போ என்று சொன்னாராம். உடனே பாருங்க, ஆகாப் ராஜா மழை வருவது என்று சொல்லி அறிந்த உடனே தன்னுடைய ரதங்களை பூட்டி கொண்டு வேகமாக புறப்பட்டு போகிறார். ஆனால் வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? கர்த்தருடைய கரம் எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் என்ன பண்றாரு? தன்னுடைய அரைகளை கட்டிக்கொண்டு ஆகாபுக்கு முன்பாக ஓடினதாக வேதம் சொல்லுகிறது. யெஸ்ரயேல் வரும் மட்டும் ஆகாபுக்கு முன்பாக ஓடினார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கும் கூட எலியாவின் மீது இருந்த அந்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்கிற பொழுது உங்களுடைய ஓட்டம் வித்தியாசமாக அமையும். ஆகாபுக்கு முன்பாக ஓடுகிற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஒருவேளை ஆகாபிடத்தில் என்ன இருந்தது? ரதங்கள் இருந்தது. அந்த ரதத்திலே குதிரைகள் பூட்டப்பட்டு இருந்தது. அந்த பலன் மிகுதியாக இருக்கும் என்று சொல்லி எல்லாரும் அறிவோம். இந்த உலக பிரகாரமான மனிதர்களை கேட்டால் அதைத்தான் சொல்லுவார்கள். ரதம் வேகமாக போவதற்கென்று சொல்லி அதில் குதிரைகளை பூட்டி இருப்பார்கள். குதிரைகள் வேகமாக ஓடுகிறதுனாலே ரதத்தில் ஏறியிருக்கள் வேகமாக போவார்கள். இது உலகத்தில் நடக்கக்கூடிய இயல்பான ஒரு காரியம். ஆனால் எலியாவிடத்தில் எந்த ரதமும் இல்லை, குதிரையும் இல்லை. அவரிடத்தில் இருந்ததும் கால்கள் மாத்திரம்தான் இருந்தது. ஆனால் அவரிடத்தில் விசேஷமாக ஒன்று இருந்தது. அது தேவனாலே அருளப்பட்ட ஆவியானவர். கர்த்தருடைய கரம் அவர் மீது இருந்ததினாலே அவர் ரதங்களும் இல்லாமல் குதிரைகளும் இல்லாமல் வேகமாக ஓடுகிறார். எப்படி ஓடுகிறார்? ஆகாபுக்கு முன்பாக ஓடுகிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கு ஓடுகிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது பலனை கொடுக்கிறார். ஒருவேளை இளைஞர்கள் இடறி விழுவார்கள், பாருங்க, வாலிபர்கள் சோர்ந்து போய் விடுவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கென்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது பலனை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் வாஞ்சியுங்கள். அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஓட்டம் நிச்சயமாகவே வெற்றி ஓட்டமாகத்தான் இருக்கும். உங்களுடைய ஓட்டம் மற்றவர்களை காட்டிலும் விரைவாகத்தான் இருக்கும். அதான் சொன்னேன், கழுகு மற்ற எல்லா பறவைகளை பார்க்கலும் மேலான ஸ்தலங்களில் உலாவுகிறது என்று சொன்னேன். அதற்கு கொடுக்கப்பட்ட பலன் வித்தியாசமானது. அது போலத்தானே கர்த்தர் உங்களுடைய வாழ்வை மற்றவர்களை பார்க்கலும் வித்தியாசப்படுத்துவார், மற்றவர்களை பார்க்கலும் மேன்மைப்படுத்துவார். நீங்கள் தேவ ஆவியை வாஞ்சியுங்கள். இன்றைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட புது பலனை உங்களுக்கு வைத்திருக்கிறார். நீங்கள் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற பொழுது அந்த புது பலனை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு உங்களுடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என்று சொல்லி நீங்க வைத்திருக்கிற அந்த புது பலனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவதற்கு கர்த்தர் உடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை அருளும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.